அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளை சுற்றி இருக்கிற இயற்கையில் பல அற்புதங்கள் நிறைஞ்சிருக்கின்றன. அதில் ஒன்று தான் இந்த சிறகு அவரைக்காய். வாங்க, இதுக்குள்ளே அப்படி என்ன அற்புதங்கள் இருக்குன்றதை பார்க்கலாம். முதலில் இந்த காய்க்கு சிறகு அவரைக்காய் என்று பெயர் வந்தது. இதை சுற்றி சிறகு போல் இருப்பதால் இதுக்கு சிறகு அவரைக்காய் என்று கூறப்படுகின்றன. இந்த சிறகு அவரைக்காய் விவசாயம் பண்ணுறவங்களுக்கு பெரும் நன்மை தருமாம். ஏனென்றால் இதை விதைத்தால் மண்ணுக்கு கூட ஊட்டச்சத்து அதிகம் கிடைக்குமாம். இது குளிர் பிரதேசம், வெப்ப பிரதேசங்களில் பொதுவாக எல்லா இடத்துலையும் அதிகம் வளரக்கூடியதுதான் இந்த சிறகு அவரைக்காய். இதுக்கென்று சொல்லி தனியாக எதுவும் உரையில் போட தேவையில்லை. செலவே இல்லாமல் உற்பத்தி செய்யக்கூடியது தான் இந்த சிறகு அவரைக்காய் கொடி. இந்த சிறகு அவரைக்காய் நீங்கள் எப்போ நாட்டினாலும், எந்த மாதத்தில் நாட்டினாலும் டிசம்பர் காலப்பகுதியெல்லாம் தான் பூ பூத்து காய் தரும். இந்த அவரைக்காயில் vitamin A, vitamin C, iron, calcium போன்ற முக்கிய ஊட்டச்சத்துக்கள் நிறைய இருக்கும். தென்கிழக்கு ஆசியா, ஆப்பிரிக்கா போன்ற நாடுகளில் சிறகு அவரைக்காய் ஒரு பாரம்பரிய உணவாக கருதப்படுகிறது. இந்த சிறகு அவரைக்காய் காய் மட்டுமில்லை, இதில் உள்ள இலை, பூ, வேருக்கு கீழே வரும் கிழங்கு எல்லாம் சாப்பிடக்கூடியதாம். ஆனால் நான் இந்த காயை மட்டும்தான் சாப்பிட்டு இருக்கேன். காய் நல்ல சுவையாக இருக்கும். இதனுடைய இலை, பூ, கிழங்கு அதில் நீங்கள் சாப்பிட்டு இருந்தால் உங்களோட அனுபவத்தை சொல்லுங்கள். நானும் சாப்பிட்டு ட்ரை பண்ணி பார்க்குறேன் இன்ஷா அல்லாஹ். பாருங்கள், இந்த சின்ன காய்க்குள்ளே இயற்கை எங்களுக்கு எவ்வளோ அற்புதங்களை தந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு உண்மையிலே பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.